உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்து தான் உணவால கிடைக்குது. அங்க ஏன் அவங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு கான்ஷியஸ் இல்லை. எங்கெல்லாம் ஞானம் இருக்கோ அங்க உங்களை கூட்டிட்டு போகுது. பாடி, மைண்ட், சோல் அலைன்மெண்ட்க்கு டியூன் ஆகுறீங்க. லைட் அதிகமாகும் போது clarity அதிகமாகுது. உங்களுக்கு தியானத்திலேயே பல விஷயங்கள் தெளிவா புரியுது. செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு பார்க்கும் பார்வையிலையும் இந்த பர்ஃபெக்ட்னஸ் அவங்க கிட்ட இருக்கும். திரும்ப கர்ம சித்தாந்தம் give and take give and take இந்த ரொட்டேஷன்ல போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம யாரு அப்படின்னு சொன்னோம்னா again energy conscious knowledge. So energy அப்படின்னும் போது அந்த சக்தி, சக்தி நமக்கு எப்படி வருது அப்படின்னா தியானத்தால தான் நமக்கு சக்தி கிடைக்குது. கான்ஷியஸ் அப்படின்னும் போது சைதன்யம் சொல்றோம் இல்லையா, அந்த சைதன்யம் ஆஹ் சைதன்யம் இப்போ சக்தி எடுக்க எடுக்க தான் சைத்தன்யமும் பெருகும். நம்ம வந்து எல்லாருமே ஜஸ்ட்டு தியானம் தெரியாததுக்கு முன்னாடி நமக்கு வந்து எனர்ஜி சப்ளை அப்படின்றது பாடிக்கு வெறும் தூக்கத்துலேருந்து மட்டும்தான் வந்துட்டு இருந்தது. நம்ம வந்து ஃபுட்லேருந்து கிடைக்கும் எனர்ஜி அப்படின்னு நினைக்கிறோம். ஃபுட்லேருந்து கிடைக்கிறது வந்து ஸ்ட்ரென்த்துன்னு சொல்கிறாங்க. ஃபுட்லேருந்து எனர்ஜி எனர்ஜியை விட ஸ்ட்ரென்த்து தான் வருது ஃபுட்லேருந்து. பாடிக்கு ஸ்ட்ரென்த்து. எனர்ஜி எனர்ஜி அப்படின்னா அந்த சக்தி எதுலேருந்து வருதுன்னா தியானத்துல தான். நம்ம தியானத்துல தான் அபுண்டன்ஸான அந்த சக்தியை நம்ம பெறுவோம். நீங்க தியானம் பண்ண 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 இப்போ வந்து நம்ம இங்க வந்திருக்கோம். நீங்க சாப்பிட்டீங்க சாப்பிடல அதெல்லாம் இருக்கட்டும், ஆஹ் சாப்பிட்டு தான் நம்ம வந்து மார்னிங் ஏதோ ஒன்று சாப்பிட்டு தான் வந்திருக்கோம். பட் ஆனாலும் தியானம் செஞ்ச உடனே நல்ல ஃப்ரெஷ்ஷாக தெம்பா ஆக்டிவாக இருக்கு இல்லையா, இதுதான் சக்தி. இந்த சக்தி, இந்த புத்துணர்ச்சி நீங்க சாப்பிட்டா வருமா? That is called strength. உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்து தான் உணவால கிடைக்குது. எனர்ஜி அப்படின்றது சக்தி. அந்த சக்தி வந்து தியானத்தால தான் கிடைக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி தியானம் தெரியாததுக்கு முன்னாடி கொஞ்சமா சக்தி தூக்கத்துல கிடைச்சிட்டு இருந்தது. மற்ற எந்த ரூட்டும் நமக்கு கிடையாது சக்திக்கு. ஸோ எனர்ஜி அப்படின்றது ஒன்லி மெடிடேஷனால தான் நமக்கு கிடைக்குது. அண்ட் எனர்ஜி அப்படின்றது தான் சோர்ஸ், எல்லாத்துக்குமே அதுதான் source. So energy through meditation நமக்கு அபுண்டன்ஸாக கிடைக்குது. அதிகமான அளவுல சக்தி நமக்கு தியானத்துல கிடைக்குது. ஸோ இந்த தியான சக்தியால என்ன ஆகுதுன்னா, நெக்ஸ்ட் கான்ஷியஸ்ன்னு சொன்னேன், கான்ஷியஸ் வந்து பெருகுது. அப்படின்னா கான்ஷியஸை வந்து நம்ம ஒரு பர்சன்டேஜ் லெவல்ல சொல்ல முடியாது. கான்ஷியஸ் அப்படின்னா அந்த சைத்தன்யம் வந்து விரிவடையுது.
இப்போ நான் எனக்கு சைதன்யம் எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு இவ்வளோ அளவுக்கு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. எனக்கு சுத்தி ஒரு கா ஒரு சர்க்கம்ஃபரன்ஸ் வச்சுக்கோங்க. என்னை சுத்தி இவ்வளோ சர்க்கம்ஃபரன்ஸ்ல கான்ஷியஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ எனர்ஜி ரைஸ் ஆக ஆக இந்த கான்ஃபரன் இந்த சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து பெருகுது, ஸ்ப்ரெட் ஆகுது. அப்படின்னா இப்போ ஒரு சர்க்கிள் வந்து டூ ரேடியஸ்ல ஒரு ஃபைவ் ரேடியஸ் டென் ரேடியஸ்ல நம்ம போடுறோம். இப்போ இதுல எனர்ஜி போக போக என்ன ஆகுதுன்னா, ரேடியஸ்னா என்னது, ஒரு வட்டம், வட்டம் வந்து எல்லா த்ரீ சிக்ஸ்டி சைட்ஸும் விரிவாகுது. அதுதான் கான்ஷியஸ். இப்போ கான்ஷியஸ்னா எனக்கு இப்படி மட்டும் ஒரு நேரா மட்டும் பின்னாடி மட்டும் சைட்ல மட்டும் பெருகாது. கான்ஷியஸ் மீன்ஸ் த்ரீ சிக்ஸ்டி டிகிரீஸ்லையும் என்னோட அந்த சைதன்யம் வந்து விரிவாகுது. அது எப்படி விரிவாகும்னா எனர்ஜிஸ் நிறைய கொடுக்கணும். தியான சக்தி எவ்வளோ, அந்த ஆற்றல் உங்களுக்கு நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ இந்த கான்ஷியஸ் சைத்தன்யம் அப்படின்றது விரிவடையுது. இப்போ இதுக்கு நம்ம இன்னும் ஈஸியா நமக்கு பிஎஸ்எஸ்எம்ல என்ன சொல்றோம், பிரமிட்ஸ். நம்ம பிரமிட்ஸ் யூஸ் பண்றோம். ஸோ பிரமிட்ஸ் யூஸ் பண்ணும்போது மூமன் மும்மடங்கு சக்தி, இன்னும் அதிகமான சக்திகள் நம்ம எடுத்துக்கிறோம். ஓ இவ்வளோ அதிகமான சக்திகள்ல இன்னும் அந்த அந்த கான்ஷியஸ் வந்து விரிவடையுது. ஸோ கான்ஷியஸ் விரிவடையும் போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆன்ம ஒளி, ஆன்ம ஜோதின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து பெருகுது. இப்போ இந்த ரூம் இருக்கு, இங்க லைட் போட்டதால தானே இது நமக்கு எல்லாமே பளிச்சுன்னு தெரியுது. இந்த லைட் இல்லைன்னா இங்க எதுவுமே தெரியாது. இப்போ நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், அவங்கள வந்து நம்ம ஜென்ரலா நம்ம வந்து இப்போ புரிதல் நல்லா இருக்கு நமக்கு எல்லாருக்குமே. Meditation பண்ண அப்புறமா எல்லாமே புரிதல் நல்லா இருக்கு, கிளாரிட்டியா இருக்கு, யார் யார் என்ன பேசினாலும் கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியுது. ஒரு சிலர் நம்ம பார்க்குறோம், நம்ம ஆமானாலும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்குவாங்க, இல்லைன்னாலும் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. அங்க ஏன் அவங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு கான்ஷியஸா கான்ஷியஸ் இல்லை, அவங்களுக்கு அந்த சைத்தன்யம் வந்து பெருகலை. அப்படின்னா எப்போ கான்ஷியஸ் ப்ராப்பரா இல்லையோ அங்க இருள் இருக்கு. இப்போ எப்படி இங்க லைட் ஆஃப் பண்ணா எதுவும் தெரியாதோ, யார் ஒருவர் கான்ஷியஸா டெவலப் ஆலியோ அவங்களுக்கு நல்லது கெட்டது கண்ணுக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ நமக்கு அந்த நல்லது கெட்டது தெரியுது அப்படின்னா we have spread our conscious. Conscious spread ஆகிறதால உங்களுக்குள்ள இருக்கிற ஒளி பெருகுது. அந்த ஒளி பெருகும் போது யார் ஏன் எதுக்கு பேசியிருக்காங்க, இங்க நான் என்ன புரிஞ்சுக்கணும், நான் இங்க எப்படி இருக்கணும், மற்ற இடத்துல எப்படி இருக்கணும், ஸோ இப்போ நம்ம பார்க்குறோம், நம்ம பிஎஸ்எஸ்எம் மாஸ்டர்ஸ்னா எல்லாருமே ஃப்ரீயாக உட்காந்து ஓப்பனாக எல்லாமே பேசுகிறோம், ஆமாவா? அதுவே அதர் சர்க்கரில் நம்ம போகிறோம்னா நான் இப்போ வாய் திறக்கணுமா வேண்டாமா யோசிக்கிறோம் இல்லையா? அதுதான் உங்களுக்குள்ள இருக்கிற உங்க ஒளி வந்து உங்களை கரெக்டான இடத்துல பேச வைக்கும். அதுதான் அந்த உங்க ஆன்ம ஜோதி. உங்க ஆன்ம ஜோதி உங்களுக்கு சரியான பாதை காட்டுது. அந்த ஆன்ம ஜோதி இல்லைன்னா நம்ம இப்போ வந்து ஆஹ் ஒரு இடத்துல போறோம், ரெண்டு பாதை இருக்கு, எனக்கு ரூட் தெரியாது, இதுல போனா வழி வருமா அதுல போனா வழி வருமா, இந்த கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே எல்லா இடத்துல வருது. எப்பவுமே ஒரு விஷயம் பண்ணணும்னா அங்க ரெண்டு ரெண்டு பாதை இருக்கும். அந்த ரெண்டு பாதையில நான் எது சூஸ் பண்ணணும் அப்படின்றது புரியாது. ஜென்ரலா எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ராங் ரூட் தான் வந்து அட்ராக்ட் ஆயிட்டு ராங் ரூட்ல தான் போவாங்க. பட் நம்ம என்ன பண்றோம், நான் கரெக்டா வந்துட்டேன்ப்பா, டயத்துக்கு நான் வந்துட்டேன், அது எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியாது, நான் கரெக்டான, எனக்கு யார் என்ன டைவர்ட் பண்ணாலும் நான் கரெக்ட் ரூட் எடுத்துட்டு இடத்துக்கு கரெக்டாக போயிட்டேன் சொல்றோமா இல்லையா? இது நம்ம ஆன்ம ஜோதி, நம்ம ஆன்ம அந்த ஒளி நமக்கு காட்டுற பாதை. ஸோ இது எல்லாமே கனெக்ஷன்ஸ். இப்போ நம்ம வந்து எனர்ஜி கான்ஷியஸ் விஸ்டம் அப்படின்னு நம்ம லோகோல அவங்க சும்மாவே போட்டுருல, இதெல்லாம் தான் கனெக்ஷன்ஸ். இந்த கனெக்ஷன்ஸை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இது எல்லாமே நமக்குள்ள நடக்குது. ஆனா நிறைய புரிஞ்சுக்கல, நமக்கு தெரியல. இப்போ இதெல்லாமே நம்ம அழகா புரிஞ்சுக்கிட்டு நம்ம யாருக்காவது இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணும்னு, ஸோ இந்த காந்தி பெருகுது. ஸோ அப்போ என்ன ஆகுது, நாலேஜ் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு போனஸ். இப்போ வந்து Meditation பண்ண அப்புறமா எல்லா விஷயங்களும் ஈஸியா புரியுதா? எத்தனை பேருக்கு புரியுது? ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே புரியுது இல்லையா? எனிதிங் இங்க நமக்கு வந்து வீடு, அந்த நாலெட்ஜு, வெளி வெளியே knowledge, physical knowledge, spiritual knowledge, நமக்கு வந்து இன்ட்யூஷனல் நாலேஜ், இப்படின்னு நம்ம சொல்லிட்டே போகலாம். நாலேஜ்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். இன்னும் ஃபிசிக்கல் இதில் பார்த்தோம்னா நிறைய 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 எது எதுவும் வரும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ், சயின்ஸ் ஆகட்டும், மேக்ஸ் ஆகட்டும், இப்படி நம்ம சொல்லிட்டே போகலாம். எந்த விஷயமானாலும் எஃபிஷியன்சி வந்திருக்கு இல்லை இப்போ அப்படின்னா நாலேஜ் கம்ப்ளீட் கிராஸ்பிங், ஈஸியாக உங்களுக்கு நாலேஜ் புரியும். ஸோ இந்த ஒளி என்ன செய்யுது அப்படின்னா உங்களை ஞானத்துக்கு எங்கெல்லாம் ஞானம் இருக்கோ அங்கே உங்களை கூட்டிட்டு போகுது. ஓகேங்களா? ஸோ இங்கே நமக்கு வந்து ஒரு இட ஒரு டைம் இருக்கு, எனக்கு இந்த சண்டே டைம் இருக்கு அப்படின்னு சண்டே டைம் வந்து நம்ம எங்கெங்கேயோ போய் சுத்தலாம் இல்லை, பீச்சுக்கு போகலாம், அங்கே போகலாம், சினிமா போகலாம், எங்கெங்கேயோ போகலாம், ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கலாம். நம்ம ஏன் இங்கே உட்காந்து இதெல்லாம் கேட்குறோம் அப்படின்னா நம்ம ஒளி நமக்கு ஞானத்தை கொடுக்கறதுக்கு தான் கைட் பண்ணுது. கரெக்டா? ஸோ அந்த அந்த விஷயத்தால தானே நம்ம எல்லாம் இங்கே சேர்ந்துருக்கோம், இந்த இந்த செஷன் கேட்குறோம்.
இல்லைன்னா நம்மளும் இந்த ஒளி நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா கட்டாயமா நாலெட்ஜ்க்கு நம்ம நேரத்தை ஒதுக்க மாட்டோம். நம்ம பார்க்குறோம்ல நிறைய பேர், நான் வந்து நீ தியானம் பண்ணு, கிளாஸஸ் கேளு அப்படின்னு சொன்னா என்ன சொல்றாங்க, எனக்கு நேரமே இல்லை, நேரம் ஒதுக்க மாட்டாங்க. Because அவங்க கான்ஷியஸ் ஸ்ப்ரெட் ஆகலை, அந்த ஒளி இன்னும் பிரைட் ஆகலை. எப்போ என்ன தியானம் பண்றீங்களோ, நம்ம ஏன் வந்து forty one days session compulsory நீ பண்ணணும். ஃபர்ஸ்ட்ல வந்தா ஃபார்ட்டி ஒன் டேஸ் ஒரு மண்டல ஒரு மண்டலம் வந்து தியானம் பண்ணணும்னு சொல்றோம் இல்லையா? ஸோ ஒரு மண்டலம் நம்ம தியானம் பண்றப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த எனர்ஜி சிஸ்டம்க்கு நம்ம உடல் மனம் வந்து ஒரு டியூனிங் ஆகுது. டியூனிங் தான் ஆகுது, ஒன்றும் ஆகலை. ஃபார்ட்டி ஒன் டேஸ்ல டியூனிங் தான் ஆகுது. ஸோ இந்த டியூனிங் ஆகும்போது நான் உட்காரணும், தியானம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ப்ராக்டிஸ்க்கு வரீங்க நீங்க ஃபார்ட்டி ஒன் டேஸ்ல. மேபி நடுவில் நமக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வரலாம், அதெல்லாம் வேற. பட் ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபார்ட்டி ஒன் டேஸ்ல நீங்க பாடி மைண்ட் அண்ட் சோல்க்கு அந்த அலைன்மெண்ட்க்கு டியூன் ஆகுறீங்க. பாடி மைண்ட் சோல் அலைன்மெண்ட்க்கு டியூன் ஆகுறீங்க. அந்த டியூனிங் ஆனது ஆறத்துக்கும் ஒரு ஃபார்ட்டி ஒன் டேஸ் ஈஸியாக நடக்கும். ஸோ அதுக்கு தான் ஒரு ஃபார்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் Meditation முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு தியானி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ தியானி அப்படின்னா மைண்ட் பாடி அண்ட் சோலோட அலைன்மெண்ட்ல இருக்கிறது தான் அந்த ஒரு மூணுத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன நாலேஜ் அப்போதான் உங்களுக்கு வருது. ஸோ நாற்பத்தோரு நாள் முடிக்கும் போது ஒரு தியானியா நீங்கள் மாறுறீங்க. ஸோ அப்போ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் உட்காரும்போது உங்களுக்கு வந்து கிளென்சிங்கோ ஏதேதோ எல்லாம் கிடையாது, உங்கள் டெவலப்மெண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும் நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஒன் டேஸில். ஸோ நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஒன் டேஸில் எனர்ஜியால் சைதன்யம் அப்போ தான் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. அந்த சைதன்யம் ஸ்ப்ரெட் ஆக ஆக உங்கள் ஆன்ம ஒளி பெருகுது. ஸோ அந்த ஆன்ம ஒளி தான் உங்களுக்கு நாலெட்ஜ் நாலேஜ்க்கு வந்து வழிவகுக்குது. இங்கே நாலேஜ் இருக்குது. இந்த தியானத்தில் நம்ம வந்து நிறைய விஷயங்கள், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் வருது இல்லை. ஃபர்ஸ்ட்ல நம்ம தியானம் செய்யும்போது கலர்ஸ் வருது, ஆனால் அந்த கலர்ஸ் வருதுன்னா ஐடென்டிஃபை ஆகாது ஃபர்ஸ்ட்ல எல்லாம். ஸோ கொஞ்ச நாள் போக போக என்னது, நான் இந்த கலரை பார்த்தேனே, இது ரொம்ப அழகா இருக்கே, ரசிக்க ஆரம்பிப்போம். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்ச நாள் போன அப்புறமா இந்த கலர்ஸ்க்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அது எனர்ஜிஸ் வந்து இவ்வளோ அது அற்புதமா அபுண்டன்ஸா நான் எடுக்கிறேன் அப்படின்றது அப்போ புரியும். இன்னும் ஏதேதோ காட்சிகள் பார்க்குறோம், ஒரு மாஸ்டர்ஸை பார்க்குறோம். ஃபர்ஸ்ட்ல வந்து நம்ம பார்த்தாலும் ஒரு என்ன சொல்றது, ஒரு மயக்க நிலையில இருப்போம், ஐடென்டிஃபை பண்ண மாட்டோம்.
இன்னும் பண்ண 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 கான்ஷியஸ் பெருகுது இல்லையா? அந்த ஒளி, ஒளின்னு சொல்கிறோம், அந்த இன்னர் லைட் அதிகமாகும் போது clarity அதிகமாகுது. உங்களுக்கு தியானத்திலேயே பல விஷயங்கள் தெளிவாக புரியுது. அதுக்கு முன்னாடி வந்த எக்ஸ்பீரியன்ஸ் கூட ஒரு கொஞ்ச நாள் போயிட்டு ஒரு ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ போயிட்டு எனக்கு அன்னைக்கு வந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு இப்போதான் அர்த்தம் புரியுது நினைக்கிறோமா இல்லையா? அப்போ என்ன ஆகுது, உங்களோட ஒளி அதிகமா ஒளி அணி அதிகமானதால நீங்க புரிஞ்சிக்க முடியுங்க. அப்படின்னா நாலேஜ் ஈஸியா புரியுது. ஸோ எனர்ஜி, கான்ஷியஸ், நாலேஜ். எனர்ஜியால உங்களுக்கு கான்ஷியஸ் பெருகுது, கான்ஷியஸால ஒளி வர்றதால அந்த பிரைட்னஸ், அந்த பிரைட்னஸால நாலேஜ் புரியுது. நாலேஜ் அப்படின்னும் போது நம்ம எல்லா விஷயங்களும் சொல்லலாம். இப்போ இங்க லைட் இருக்கிறதால இங்க இத்தனை சேர் இருக்கு, இத்தனை பேர் இருக்கோம், இதெல்லாம் தெரியுது. ஸோ இது கூட நாலேஜ் தான். இப்போ லைட்டே இல்லை, இங்க ரொம்ப இருட்டா இருக்குன்னா இது எதுவுமே தெரியாது இல்லையா கண்ணுக்கு. ஸோ விஷன், நம்ம பார்க்குற பார்வையில இதெல்லாம் தெரியுதுன்னா அது நாலேஜ். அது தெரியலன்னா அதுவும் அந்த நாலேஜ் புரியல அப்படின்னு அர்த்தம். கண்ணு தெரியாதவங்கள இங்க விட்டோம் அப்படின்னா அவங்க எல்லாமே இடிச்சிட்டு போவாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் இருப்போம். கண் இருந்தும் நம்ம குருடன்களா இருக்காங்க, கண் இருந்தும் அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, கண் இருந்தும் குருடனா இருக்கான் அப்படின்னு வந்து சொல்றோம் இல்லையா? அங்க என்ன லேக்கிங்னா எனர்ஜியே இல்லை, சைத்தன்யம் விரிவடையில, எதுவும் புரியாது. ஸோ இந்த மூணு விஷயங்களா நம்ம இருக்கோம்னா அந்த மூணு விஷயங்களுக்கும் டெவலப் பண்ற ஒரு சோர்ஸ் தான் Meditation. ஸோ இந்த ஒரு டெவலப்மெண்ட் உங்களுக்கு இருக்கும்போது தான் சரியான கண்ணோட்டம் உங்களுக்கு வரும். இதுல எது லேக்கிங், எது குறைபாடுல இருந்தாலும் சரியான கண்ணோட்டம் உங்களுக்கு வராது. ஆஹ் சரி இல்லாத கண்ணோட்டத்துக்கு ரொம்ப ஈஸியா நீங்க போயிடுவீங்க. ஏன்னா அங்க ஞானமே இல்லை. ஞானம் இருந்தாதான் சரியான கண்ணோட்டத்துக்கு நீங்க வருவீங்க. ஸோ அந்த கான்ஷியஸ் ஸ்ப்ரெட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மொத்தத்துல தியானம் அப்படின்றது தான் சோர்ஸ் நமக்கு. ஒரு யோகி, நான் சொன்னேன், யோகி வந்து எந்த கண்ணோட்டத்துல பாக்குறாங்க அப்படின்னா அந்த கர்ம சித்தாந்தத்தின் கண்ணோட்டத்துல பாக்குறாங்க. எந்த விஷயமும் நான் இது செய்யும் போது கர்மா சேருது, இல்ல கர்மா சேரல, அந்த அந்த கர்ம சித்தாந்தம் அப்படின்றது எப்பவுமே அவங்களுக்கு மைண்ட்ல இருக்கும். ஸோ அது கம்ப்ளீட்டா அந்த நாலேஜ் இருக்கிறதால செய்யற ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு பார்க்கும் பார்வையிலையும் இந்த பர்ஃபெக்ட்னஸ் அவங்க கிட்ட இருக்கும். ஒரு மகான் கிட்ட போகும்போது தான் நம்ம வந்து ஒரு எவ்வளோ ஒரு பெரியவர், இப்போ புத்தர் இப்போ புத்தர்கிட்ட வந்து யாரோ திட்டுறாங்க, புத்தர் வந்து சிரிச்ச முகத்தோட இருக்காரு அப்படின்னு சொல்றோம். அங்க அங்க என்னன்னா கர்ம சித்தாந்தம் அப்படின்றது அவர் வந்து அந்த மைண்ட்ல கம்ப்ளீட் நாலேஜ் இருக்கிறதால அங்க அவர் கோவப்படலை.
இப்போ ஒருத்தர் கோவப்படும் போது நானும் கோவப்பட்டேன் அப்படின்னா அங்கே என்னது? திரும்ப கிவ் அண்ட் டேக். அவன் கோவப்பட்டா நான் கோவப்பட்டேன், திரும்ப நான் கோவப்பட்டேன் அவன் கோவப்பட்டேன். இது இது வந்து திரும்ப கர்ம சித்தாந்தம் give and take give and take இந்த ரொட்டேஷன்ல போயிட்டே இருக்கும்.